செம்ம கிராண்டாக பேபி ஷவர் ஃபங்க்ஷன் நடந்துருந்துச்சு. ஸோ ரீசன்ட் டேஸில் தான் இவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படிங்கிறதையே வெளியே சொல்லியிருந்தாங்க. இப்போது 9th month complete ஆகி பேபி ஷவர் ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம rethika பார்த்தீங்கன்னா பாக்கியலட்சுமி சீரியலில் சூப்பராக ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளி ஷோலையும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. குக் வித் கோமாளியில் பாலாவுக்கும் ரித்விகாவுக்கும் செம்மையான ஒரு காம்போ போயிட்டு இருந்துச்சு. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள கெமிஸ்ட்ரி சூப்பராக இருக்கே, ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்களோ அப்படின்னு எல்லாரும் பேசிட்டு இருக்க சுச்சுவேஷனில் சடனாக rethika பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கேரளாவில் வச்சு சிம்பிளாக மேரேஜை முடிச்சிட்டாங்க. யாருப்பா இவங்க அப்படின்னு எல்லாருமே திரும்பி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நாள் லவ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலும் வெளியாச்சு. கல்யாணத்தை சிம்பிளாக பண்ணினாலும் ரிசப்ஷனை எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி அப்படின்னு எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பயங்கர கிராண்டாக ரிசப்ஷனையும் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்கியலட்சுமி சீரியலை விட்டு ஏன் விலகிட்டேன் அப்படிங்கிற ரீசனை ரொம்ப நாளாக சொல்லாமலே போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் நிறைய ப்ரமோஷன்ஸ், ரியாலிட்டி ஷோஸ் அப்படின்னு பிஸியாக இருந்த rethika கொஞ்ச நாளாக அப்ஸ்காண்ட் ஆகி எங்கே போனாங்கன்னே தெரியல. அதுக்கப்புறம் தான் ஒரு அப்டேட் கிடச்சது, இவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த சுச்சுவேஷனில் இப்போது இவங்களுக்கு பேபி ஷவர் ஃபங்க்ஷனும் பயங்கர கிராண்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ ரித்விகாவோட ஃபேன்ஸ் எல்லாருமே உங்களுக்கு நல்லபடியாக சீக்கிரமாக குழந்தை பிறக்கட்டும் அப்படின்னு சொல்லி நிறைய வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுட்டு வராங்க.